ஆரம்பிக்கலாங்களா?
ஆமா, படிச்சாதானே கணக்கு தெரியும். கணக்கு தெரிஞ்சாதானே ஒழுங்கா வாடகை கொடுப்ப.
கணக்கெல்லாம் அத்துப்படினே எனக்கு.
சரி, நான் உன்ட்ட ஒரு கணக்கு கேட்பேன், அதை கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். நான் நூறுரூவாய்க்கு பஞ்சு வாங்கி நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றா எனக்கு லாபமா நஷ்டமா? ஏ சுண்டல் கிண்டல் இங்கே ஓடுதேயா.
ஏன்னா நான் தானே சிரிச்சேன். என்னண்ணே இவ்வளவு ஈஸியான கேள்வி கேட்டீங்கன்னா சிரிக்காம என்னென்ன செய்வாங்க?
எனக்கு ஈஸியா தோசையோ ஆன்சரை ஃபஸ்ட்டு சொல்லு.
நூறு ரூபாய்க்கு பஞ்சு வாங்கி அதை நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்தா ஐம்பது ரூபா லாபம்னே.
உனக்கெல்லாம் வீடு கிடையாது, ஃபஸ்ட்டு வெளியே போ.
ஏன்னா நான் சொன்னது கரெக்டு தானே?
அப்படிலாம் இல்லைங்க பாரு, நூறுரூவாய்க்கு பஞ்சு வாங்கி நூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்றா எனக்கு ஐம்பது ரூபா நஷ்டம். உனக்கு ஒரு கணக்கும் தெரில.
யாருக்கு மார்க்கா கேள்வி கேட்டீங்கன்னா எப்படின்னே பதில் சொல்ல முடியும்? சரி, நானே போய் வீடு தேடிக்கிறேன்.
எங்க போற? என் கடைக்கு வந்துட்டு வியாபாரம் பண்ண போன விட்டுருவேனா?
வேண்டாம். நான் சரி, இந்த போண்டா எவ்வளோ?
இந்த போண்டா ஆறு ரூபா.
ஆறு போட போட்டா ஆறு ரூபாவா?
ஆமா, ஆறி போனதுனாலதான் ஆறு ரூபா. சூடா இருந்துச்சுன்னா பத்து ரூபா. வாங்குவியா?
சரி சொல்லி தாங்கண்ணே.
என்னதான் சொல்லி கொடுக்கணும்? குறைச்சி
குறைச்சி சொல்லி கொடுங்கண்ணே.
குறைச்சி கொடுத்தா வாங்கிப்பியா?
ஆ என்னண்ணே உங்களுக்கு என்னண்ணே உங்களுக்கு வெறி பிடிச்சிட்டா கல்ல எடுத்து அடிச்சா சரியா போயிடும்.
லல் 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 லல். வெரி வெரி டேய், மண்டே உடச்சிருவேன், மண்டே உடச்சிருவேன்.
கல்ல எடுங்கடா கல்ல.
நீ தானே சொன்ன குறைச்சி கொடுத்தா வாங்கிக்குவேனே. லொல் லொல் காசு தாடா. லொல் லொல்.
என்கிட்ட காசு இல்ல.
நீ தானடா சொன்ன.
இனிமே நான் அந்த ஊரை விட்டே போறேன். உங்க கடை வாசல் முன்னாடியே நான் போமா வரமாட்டேன்.
போடா போடா, வெளியே போடா. சபா, நாய் மாதிரி கதறி கதறி கூப்பிட்டாலும் ஒரு பையன் போண்டா வாங்க மாட்டேங்கிறானே. சரி, நம்ம நம்மளே போட்டு நம்ம போண்டா நம்மளே திம்போம். நம்ம போட்ட போண்டா ஆறி போனாலும் அபாரமா தானே இருக்கு. Part second. அடி லட்சுமி,
வாங்க வாங்க. டாக்டர் என்ன சொன்னாங்க? பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லல்ல.
அவர் பார்க்க பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லையே. நல்லா வெள்ளையா கோட் சூட் போட்டு டிப் டாப்பா இருந்தார். அவரை பத்தி எப்படி நான் பயப்படணும்?
அட உங்க உடம்புக்கு பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லையான்னு கேட்டேன்.
புரியுற மாதிரி கேட்டு தொலையண்டி.
என்ன சொல்றீங்க?
சரி, எதுவும் சிக்கன் பிரியாணி எதுவும் வச்சிருக்கியா? ஸ்மெல் வருது.
எப்படி கரெக்டா சொல்றீங்க?
அதானே பார்ப்பேன். உங்க அம்மா இருந்து யாரும் வந்திருக்காங்களா?
அம்மா, என் தம்பி ஊர்ல இருந்து வந்திருக்கான்.
அதானே பார்த்தேன். எங்க அப்பையில இருந்து ஒரு நாதி வந்தா ஒரு காப்பி தண்ணியாச்சும் நீ போட்டு கொடுப்பியா?
என் தம்பி ஊர்ல இருந்து வந்ததுனாலதான் வான்கோழி பிரியாணி ருசியா செஞ்சிருக்கேன்.
சரி, நீ என்னமோ செஞ்சுட்டு போ. எனக்கு தூக்கம் வருது. எதுவும் வேலை இருக்கா?
சரிங்க வாங்க. பாயசம் கொதிக்கும் போது ஏலம் போட்டு இறக்கி வைங்க.
ஆ அப்படியா? சரி போ.
நான் அப்பளம் பொரிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி. பாயசம் ஒரு தரம், பாயசம் ரெண்டு தரம், பாயசம் மூணு தரம். ரெடி, இடம் போட்டாச்சு.
அட அட ஆண்டவா, நான் நுணுக்கி வச்ச ஏலக்காயில பாயசத்துல போட சொன்னேன்.
அடி புரிய மாதிரி சொல்லி தொலைலாண்டி.
உங்களுக்கு தெரியற மாதிரி யாராவது ஒருத்தர் தெரியணும் தான் நான் தினமும் ஆண்டவனை வேண்டிட்டு இருக்கேன்.
என்ன மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். உங்க அக்கா தான் மண்டை குழம்பி மெண்டலாய் சுத்திக்கிட்டு இருக்கிறா.
ஆமா மாமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களை தெளிவு சொல்லுதாங்க. உங்க கடை இப்போ எப்படி போகுது?
ஏ என்னப்பா சொல்ற? காலையில தானே கடையை பார்த்துட்டு வந்தேன்.
மாமா கடை போறதை பத்தி இல்லை, கடை இப்போ எப்படி வியா- வியாபாரம் நடக்குது?
நீனா புரியுற மாதிரி கேட்டு தொலை. எப்ப உங்க அக்கா தான் மெண்டல் மாதிரி உழம்புறான்னு நீனும் உழம்புற.
இவர் இப்படிதான்டா தெளிவா சொல்லு சொல்லுன்னு நம்மளை குழப்பிக்கிட்டு இருப்பாரு.
சரி, உன் தம்பி ஊர்ல இருந்து வந்திருக்கானே, என்ன சமையல்?
ஆ, வான்கோழி பிரியாணி ருசியா செஞ்சு வச்சிருக்கேன்.
சரி, இலைய போடு.
ஐயோ சா ஐயோ சாப்பிடத்தான் இலை போட்டிருக்கேன்.
எடி, உன் தம்பி ஊர்ல இருந்து வந்திருக்கான்ல, நல்லா சோறா ஆக்கி போடலாம்ல, இலைய வந்து திங்க சொல்ற?
ஐயோ சாப்பிடத்தான் இலை போட்டிருக்கேன்.
அதையாவது புரியுற மாதிரி சொல்லி தொலையேண்டி.
சரி வா, டே வா தம்பி சாப்பிடலாம். சரி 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 இப்போ வாங்க சாப்பிடலாம். இவர் தெரிஞ்சுட்டு பேசுறாரா தெரியாம பேசுறாரானே தெரியல. இப்படி எடக்கு முடக்கா பேசி பேசி எங்க போய் முடிய போதோ. நன்றி.
Thank you.